ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வருஷம் இதே டிசம்பர் மாதம் ரொம்ப அளவுக்கு அதிகமான மழை. ஆமாம், பொதுமக்கள் எல்லாருமே பார்த்து ஜாக்கிரதையாக பத்திரமா இருங்க. வயசானவங்க குழந்தைங்களாம் ரொம்ப பத்திரமா ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்க. தென் மாவட்டத்தில் ஏகப்பட்ட மழை, ஏரல் பகுதி, அதுக்கப்புறம் குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு எடுத்து நேரத்தில் அதிகப்படியான தண்ணி பற்றுங்க. திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஏரல் ஆத்தூர் பக்கத்தில் வந்து பாலத்துக்கு மேலே தண்ணி போகிறதுனால அங்கே வாகனங்கள்லாம் எதுவும் போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால் ஆற்று பகுதியில் உள்ள மக்கள் எல்லாருமே ரொம்ப பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. ஆமாம், குழந்தைகளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. எந்த பொருளாக இருந்தாலும் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அப்படி எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நம்ம குழந்தைகள் வயசானவங்க எல்லாரையும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆற்று பகுதியில் உள்ள மக்கள் எல்லாருமே என்னென்னா கொஞ்சம் கவனமாக இருந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறதுக்கு பாருங்கள். எங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் ரொம்ப அதிகப்படியான மழை பெய்யறதுனால இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்க. பாலங்கள் இடிகிற கண்டிஷன் இருக்குங்கிறதுக்காக அந்த பக்கம் வாகனங்கள்லாம் எதுவும் போக விடலை பார்த்துக்கோங்க. அதனால தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்போ ஆத்தோர பக்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே விலங்குகளாக இருக்கட்டும், கால்நடைகள், மாடு ஆடு அதெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக எங்கேயாவது வைக்க முடியுமோ அங்கெல்லாம் வச்சுக்கோங்க. போன வருஷம் வந்து அழிவு மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆண்டவன்ட்ட வேண்டிக்குவோம் நம்மளும். அதே மாதிரி இன்னும் மழை விடுமான்னு பார்த்தா விடலை பார்த்துக்கோங்க. அதனால பொதுமக்கள் வெளியே யாரும் வர வேண்டாம். வீட்டுக்கு இப்போ தேவையான பொருள் எல்லாத்தையுமே என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொஞ்சம் சேஃபாக வீட்டுக்குள்ளேயே இருங்க. தண்ணியில் அலையாதீங்க. இந்த மழையினால இன்னும் நிறைய பாதிப்புகள்லாம் வரும்.